வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் MD Lucius. முதலில் தலைப்புச் செய்திகள்.
சாரா ஜஸ்மினை கடத்தியது யார்? இந்த அரசாங்கத்துக்கும் தொடர்பு, சபையில் சர்ச்சை. $66 மில்லியன் நஷ்டம், 40 நாடுகளுக்கு இலவச விசா, அரசாங்கம் அதிரடி அறிவிப்பு. சபையில் இவ்வாறு செய்யாதீர்கள், சாணக்கியனை கடுமையாக விமர்சித்த பிமல். கொழும்பில் இன்று அதிகாலை பரஸ்பர துப்பாக்கி சூட்டு மோதல், அதிரடி படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்ட நபர். உடனடியாக வெளியேறுங்கள், இறந்தவர்களுக்கு பிதிர்கடன் செய்தவர்களை திட்டி குழப்பம் விளைவித்த பிக்கு. ரணிலை கைது செய்யுங்கள், 300 மில்லியனுக்கு விகாரையை விற்றுள்ளார். பிக்கு CIDயில் முறைப்பாடு. தேசபந்துவுக்கு வழங்கப்பட்ட பெறுமதியான காணி, பின்னணியில் பிரபல தொழிலதிபர்.
உள்நாட்டு செய்திகள்.
ඔයා වාඩි වෙන්නකෝ. ඔය ප්‍රශ්න අහන්න දෙන්න. මේජර් ජෙනරල් අරුණ ජයසේකර මැතිතුමා නැගෙනහිර ආඥාපති. අද තමුන්නාන්සේලාගේ ආරක්ෂක ඇමති. පොඩ්ඩක් ඉන්නකෝ.
உயிர்த்த ஞாயிறு சம்பவத்துடன் தொடர்புடையதாக குற்றம் சாட்டப்படும் சாரா ஜஸ்மினை கடத்தியது யார் என்பது தொடர்பான விசாரணைக்கு தாம் முழுமையான ஒத்துழைப்பு வழங்க தயார் என முஜிபுர் ரஹ்மான் இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார்.
දැන් ඔබතුමාලා දැන් පරීක්ෂණ පටන් අරන් තියෙනවා. ඒක හොඳයි. ඒ පරීක්ෂණ වලට අපි සහායත් දෙනවා. දැන් ප්‍රශ්නේ තියෙන්නේ
அதேவேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் அரசாங்கத்திற்கு தொடர்பு இருப்பதாகவும் அதனால் சம்பவம் இடம்பெற்ற போது கிழக்கு மாகாண கட்டளை தளபதியாக தற்போதைய பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அனுர ஜெயசேகரவே இருந்தார். எனவே அவரின் கீழ் விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டாம் எனவும் எதிர்க்கட்சியினர் வலியுறுத்தல் விடுத்திருந்தனர். இதற்கு பதிலளித்த பிரதமர் ஹரிணி அமரசூரிய,
අපි විමර්ශනය කරනවා. ඒ සඳහා අපි ගත යුතු සියලුම ක්‍රියාමාර්ග ගන්නවා. අපි එතුමා පිළිගන්නේ නැත්නම් පිළිගන්න එපා. ඒකට අපිට කරන්න දෙයක් නෑනේ ගරු කතානායකතුමනි. ඒකට මට පිළිතුරු දෙන්න බෑ. ඒක එතුමාගේ අයිතිය. පිළි නොගැනීමත් එතුමාගේ අයිතිය. ඉතින් ඒ අයිතිය අපි ගරු කරමින් ඔහුට ඒක පිළිගන්න නැතුව ඉන්න කියලා අපි යෝජනා කරනවා. අපේ විමර්ශනය අපි කරගෙන ගිහිල්ලා මේ රටට සාධාරණයක්, පාස්කු ප්‍රහාරය තුළ වින්දිතයන්ට සාධාරණයක් ඉෂ්ට කරන්න අපි මැදිහත් වෙනවා. එච්චරයි කතාව.
இவர்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது அவர்களின் பிரச்சனை. அது தொடர்பில் எமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் உயிர்த்த ஞாயிறு தொடர்பில் நாட்டு மக்களுக்கு நீதியான முறையில் விசாரணை முன்னெடுக்கப்பட்டு தீர்ப்பு வழங்கப்படும் எனவும் தெரிவித்திருந்தார். இதனையடுத்து பாராளுமன்றில் சற்று சலசலப்பு ஏற்பட்டிருந்தது.
இதன்போது உரையாற்றிய முஜிபுர் ரஹ்மான்,
අරුණ ජයසේකර නැගෙනහිර පළාතේ ආඥාපති හැටියට ඉන්නකොට තමයි සාහින්ද මරුදුවල ඒ බෝම්බේ පිපිරිලා එතනට පළවන හමුදා කණ්ඩායම යන්නේ. ඒ පළවෙනි හමුදා කණ්ඩායම ගියාට පස්සේ තමයි සාරා ජීවතුන් අතර හිටියයි කියන එක තහවුරු වෙන්නේ. ඔබතුමාගේ පොලිස් භාර ඇමතිතුමාත් එදා සාකච්ඡා එදා විවාදයේදී කිව්වා පළවෙනි දෙවෙනි තුන්වෙනි පරීක්ෂණ වාර්තාව DNA එකේ සම්බන්ධව කුමන්ත්‍රණයක් තියෙනවා. අපිත් කියනවා කුමන්ත්‍රණයක් තියෙනවා. හාදියාගේ කට උත්තරය අනුව සාරා ඉන් හිටියා. එතකොට සහරාව එතනින් පැන්නුවා. එතකොට සහරාව එතනින් පන්නන්නේ ඉස්සෙල්ලාම එතනට යන්නේ හමුදා කණ්ඩායමක් යන්නේ. එතකොට ඒ හමුදා කණ්ඩායම කවුද කියන එක නැගෙනහිර භාරව හිටපු ආඥාපති එදා හිටපු අරුණ ජයසේකර මැතිතුමා නොදැන ඉන්න විදියක් නෑ. එතුමා එදා නොදැන හිටියත් පස්සේ හරි දැනගන්න ඇති කවුද ගියේ කියන. ප්‍රශ්නේ තියෙන්නේ දැන් ඔබතුමාලා දැන් පරීක්ෂණ පටන් අරන් තියෙනවා. ඒක හොඳයි. ඒ පරීක්ෂණ වලට අපි සහායක් දෙනවා. දැන් ප්‍රශ්නේ තියෙන්නේ
அனுர ஜெயசேகர கிழக்கு மாகாணத்தின் கட்டளை தளபதியாக இருக்கும் போதுதான் சாய்ந்தமருதில் குண்டு தாக்குதல் இடம்பெற்றது. அதன் போதே அங்கு முதலாவது இராணுவ குழு சென்றது. அதேவேளை தற்போதைய அரசாங்கத்தில் போலீஸ் பாதுகாப்பு அமைச்சரும் அன்று சாராவின் மூன்றாவது DNA பரிசோதனை தான் பொருந்துவதாக தெரிவித்திருந்தார். ஆனால் தற்போது சாரா தொடர்பில் தெரியாது என கூறுகின்றனர். தற்போதைய அரசாங்கம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அதனை நாம் வரவேற்கின்றோம். இந்த விசாரணைகளுக்கு தேவையான அனைத்து ஒத்துழைப்பையும் வழங்க தயாராக இருக்கின்றோம் எனவும் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.
சுற்றுலாத்துறை அபிவிருத்தியை இலக்காக கொண்டு மேலும் 40 நாடுகளுக்கு இலவச விசா வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த தீர்மானத்தினால் திரைசேரிக்கு $66 மில்லியன் வருடாந்த வருமான இழப்பு ஏற்படும். எனினும் சுற்றுலாத்துறை ஊடாக அதனை விட அதிக வருமானத்தை பெற எதிர்பார்ப்பதாக சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். கொழும்பில் நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர்,
தற்போது நாட்டில் அரசியல் ஸ்திரத்தன்மையும் பொருளாதாரத்தில் ஸ்திரத்தன்மையும் ஏற்பட்டுள்ளது. உலகளாவிய ரீதியில் பல்வேறு சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தர ஆரம்பித்துள்ளனர். இதனால் சுற்றுலாத்துறை மேம்பட்டுள்ளது. இதனை மேலும் வலுப்படுத்தும் நோக்கில் மேலும் 40 நாடுகளுக்கு இலவச விசா வழங்குவதற்கு கடந்த அமைச்சரவை கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்குரிய வர்த்தமானி அறிவித்தல் விரைவில் வெளியிடப்படவுள்ளது. அதற்கமைய ஒட்டுமொத்தமாக 47 நாடுகளுக்கு இலவச விசா வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதால் நாட்டுக்கு நேரடி வருமான இழப்பு ஏற்பட்டது. மேலும் 40 நாடுகளுக்கு இந்த சலுகை வழங்கப்பட்டால் எமக்கு $66 மில்லியன் வருடாந்த வருமான இழப்பு ஏற்படும். எவ்வாறு இருப்பினும் இந்த நஷ்டத்தையும் தாங்கிக் கொண்டு இந்த தீர்மானத்தை எடுப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தீர்மானித்தார். திரைசேரிக்கு இந்த இழப்பு ஏற்பட்டாலும் சுற்றுலாத்துறையின் ஊடாக மறைமுகமாக இதனை விட அதிக வருமானத்தை ஈட்ட முடியும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இவ்வாறு வருமானத்தை அதிகரிப்பதற்கான பொறுப்பினை சுற்றுலாத்துறையினரிடம் நாம் ஒப்படைக்கின்றோம். அமைச்சு என்ற ரீதியில் நாம் கொள்கை வகுப்புகளையும் ஒழுங்குபடுத்தல்களையும் மேற்கொள்வோம். அவற்றுக்கு அப்பால் துறையை மேம்படுத்தும் பொறுப்பு அதிகாரிகளிடமே காணப்படுகிறது. எனவே இந்த தீர்மானம் இலகுவானதொன்றல்ல என்றார்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மாகாண சபை முறைமையை ஒழிக்கப் போவதாக பத்திரிகையில் தலைப்புச் செய்தி வெளியாகும் என்ற நோக்கத்தில் கீழ்த்தரமாக கதைப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனை சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க விமர்சித்துள்ளார். பாராளுமன்றில் இன்று உரையாற்றிய சாணக்கியன் MP,
පළාත් සභා ක්‍රමය වීකන් කරන්නේ නැතුව RDA එකට බැරිද මම මේ කියපු බක්කියල්ල පාර, විල්ලුකුලම් පාර, කිරාන් පාලම ඒ පාරමට RD එකට RDD එකට මුදල් ප්‍රතිපාදන දෙන්න බැරි ඇයි කියන එක තමයි මගේ ප්‍රශ්නේ. පළාත් සභා ක්‍රමය පවර්ලස් කරන්නේ නැතුව, තවත් අඩපණ කරන්නේ නැතුව පළාත් සභාවට තියෙන ප්‍රාදේශ සභාව වෙන්නේ පළාත් සභාව යටතේ. ඒතර ප්‍රාදේශ සභා පාරවල් RD එකට ගන්න නැතුව ඇයි RD එකට බැරි මේ ආයතන වලට ප්‍රතිපාදන වෙන් කරන්න? ඒක තමයි මගේ දෙවෙනි ප්‍රශ්නය.
சகல அமைச்சுகளும் மாகாண சபைகளை பலவீனப்படுத்தும் நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றன. அதனால் மாகாண சபை முறைகளை பலவீனப்படுத்த அரசாங்கம் முற்படக்கூடாது என தெரிவித்தார்.
இதற்கு பதிலளித்த சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க,
මට තේරුණා මේක අන්ත බාල දේශපාලනයක් කරන්න හදන්නේ කියලා. ඒ නිසා තමයි මම උත්තර දෙන්න කලින් මෙතුමාගේ බලලා මල්ලෙන් එළියට පැන්නා. මෙතන ඊටාම දැන් ඕක මොකක් හරි පත්තරයක හෙඩ්ලයින් දාගන්නනේ. ඒ කියන්නේ ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුව පළාත් සභා දුර්වල කරනවා කියලා හෙඩ්ලයින් දාගන්න නෙමෙයි. ඒ ඒ ඒ ඒ ඒ හරිද? ඒක තමයි තිබිච්ච චීප් උවමනාව. ඒ නිසා නෑ ගරු කතානායකතුමනි, අපි මෙතන ඊටාම සද්භාවයෙන් වැඩ කරන්නේ. ඒක මේ උතුරු නැගෙනහිර ඉන්න සාධාරණ මන්ත්‍රීවරු කවුරුත් දන්නවා. අපි කොතරම් සාධාරණ වැඩ කරනවද, කොතරම් රිසෙප්ටිව්ද කියන එක උතුරු නැගෙනහිර ඉන්න සාධාරණ මන්ත්‍රීවරු දන්නවා. සමහරු නොදැනුගත්තට. මම ඔබතුමාට ඉතාම කරුණාවෙන් කියනවා. මම කරුණාවෙන් ඉල්ලා සිටිනවා ජාතිවාදී දේශපාලනය කරන්න ඕන නම් කරන්න. හැබැයි කැත විදියට ඒක මෙතන හෙළිදරව් කරගන්න එපා. අපි ඔයාලට ඒ නාටකම නටන්න දෙන්නේ නැහැ. මතක තියාගන්න.
நான் வினயமாக கேட்டுக்கொள்கிறேன். இனவாத அரசியல் செய்து கொள்ளுங்கள். ஆனால் அதை பாராளுமன்றில் பறைசாற்ற வேண்டாம். அதற்கு நாம் இடமளிக்க மாட்டோம். இம்முறை மாகாண சபைகளுக்கு செலவுக்காக கடந்த வருடங்களை விடவும் 3 மடங்கு ஒதுக்கியுள்ளோம். எங்களுக்கு வங்குரோத்து அடைந்த நாடே கிடைத்திருந்தது. வீதிகளை அபிவிருத்தி செய்ய நிதி அமைச்சு சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு நிதியை ஒதுக்கியுள்ளது. இதனால் மாகாண சபை முறைகளை பலவீனப்படுத்த நடவடிக்கை எடுக்கவில்லை. எந்த வீதியாக இருந்தாலும் அந்தந்த வீதிகள் அந்தந்த நிறுவனங்களுக்கு சொந்தமானவையே.
நாங்கள் எந்த அளவுக்கு நியாயமாக செயற்படுகின்றோம் என்பதனை வடக்கில் உள்ள சில எம்பிக்கள் அறிந்து கொள்வார்கள். நாங்கள் 3 மடங்கு நிதியை மாகாண சபைகளுக்கு ஒதுக்கியுள்ளோம். ஆனால் நீங்கள் இனவாத அரசியலை செய்ய வேண்டாம். அந்த கீழ்த்தரமான நாடகத்தை அரங்கேற்ற வேண்டாம் என்றார். கொழும்பு தெஹிவலை ரயில் நிலையத்திற்கு அருகில் கடந்த 18ஆம் திகதி காலை நபர் ஒருவரை குறிவைத்து துப்பாக்கிச் சூடு நடத்திய நபர் இன்று அதிகாலை அதிரடியாக சுட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். சிறப்பு அதிரடி படையினருடன் நடந்த துப்பாக்கிச் சண்டையில் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இன்று அதிகாலை 4:30 மணியளவில் கெந்தலாவிட்ட பகலகம கஹத்துடுவ பகுதியில் உள்ள ஒரு கைவிடப்பட்ட வீட்டை போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள் குழு சோதனை செய்தனர். இதன்போது அங்கு மறைந்திருந்த சந்தேக நபர் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகளும் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த சந்தேக நபர் உயிரிழந்துள்ளார். இச்சம்பவத்தில் காயமடைந்த விசேட அதிரடிப்படை உறுப்பினர் ஒருவர் கலுபோவில பயிற்சி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். உயிரிழந்த சந்தேக நபரின் உடல் மேலதிக விசாரணைகளுக்காக வேதர வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. அதிரடி படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்ட குறித்த நபர் கடந்த 18ஆம் திகதி தெஹிவலை ரயில் நிலையத்திற்கு அருகில் ஒருவரை குறிவைத்து துப்பாக்கிச் சூடு நடத்தியிருந்தார். எனினும் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகிய 45 வயதான நபர் கலுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து வந்த போலீசார் துப்பாக்கிதாரி கஹத்துடுவ பகுதியில் உள்ள வீடொன்றில் மறைந்திருந்த நிலையில் இன்று அதிகாலை சுட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்த துப்பாக்கிதாரி இராணுவத்தின் சிறப்பு அதிரடிப்படையில் பணிபுரிந்து இருந்ததாகவும் போதைப் பொருளுக்கு அடிமையானமையால் அவர் பணியிலிருந்து விலக்கப்பட்டிருந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
திருகோணமலை கன்னியா வெந்நீரூற்று சிவன் ஆலயத்தில் நேற்று வியாழக்கிழமை ஆடி அமாவாசை பிதிர்க்கடன் தீர்க்கும் கடமைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தவர்களுக்கு பௌத்த பிக்கு ஒருவர் காலக்கெடு விதித்ததுடன் அங்கு பெரும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியுள்ளார். கன்னியா வெந்நீரூற்று சிவன் ஆலயத்தில் நேற்று வியாழக்கிழமை ஆடி அமாவாசை தீர்த்தமும் பிதிர் தர்ப்பண நிகழ்வும் இடம்பெற்றது. இதில் பெருமளவான பக்தர்கள் கலந்து கொண்டு பிதிர் தர்ப்பண வழிபாட்டிலும் தீர்த்த உற்சவத்திலும் ஈடுபட்டு தமது முன்னோர்களுக்கான கடமையை நிறைவேற்றியிருந்தார்கள். இந்த நிகழ்வானது நிறைவு பெறும் தருவாயிலில் அங்கு இருந்த பூசை பொருட்கள் மற்றும் அன்னதான பொருட்களை ஏற்றுவதற்காக முச்சக்கர வண்டி வந்தபோது அங்கு வந்த பௌத்த பிக்கு ஒருவர் இங்கே வாகனங்கள் உள்நுழைய முடியாது எனவும் நேரம் முடிந்துவிட்டதால் அவ்விடத்தை விட்டு உடனடியாக வெளியேறுமாறும் அங்கு சத்தம் போட்டு அப்பகுதியில் அமைதியின்மையை ஏற்படுத்திக் கொண்டிருந்தார். இந்நிலையில் பக்தர்கள் உட்பட பூசகர்கள் தங்களுக்குரிய பூசை பொருட்களையும் அன்னதான பொருட்களையும் எடுத்துக்கொண்டு அமைதியான முறையில் அங்கிருந்து வெளியேறினார்கள். ஆடி அமாவாசை தீர்த்தத்திற்காக தொல்லியல் திணைக்களத்திடம் முற்பகல் 11 மணி வரை அனுமதி பெற்றிருந்த நிலையில் சம்பந்தமில்லாத பௌத்த பிக்கு அங்கு குழப்பத்தை ஏற்படுத்தும் நோக்கில் இறந்த ஆத்மாக்களுக்கான கடனை தீர்க்கும் புனிதமான நிகழ்வில் நாகரிகமற்ற முறையில் நடந்து கொண்டதாகவும் ஒவ்வொரு வருடமும் இவ்வாறான சம்பவங்கள் தொடர்வதாகவும் ஏற்பாட்டாளர்கள் கவலை தெரிவித்தனர்.
மிகிந்தலையில் உள்ள 2000 ஆண்டுகளுக்கும் மேலான பழமையான அனுலா சைத்தியை 300 மில்லியன் ரூபாவுக்கு விற்கப்பட்டதாக கூறி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உட்பட 9 பேருக்கு எதிராக மிஹிந்தலை விகாராதிபதி தம்மரத்ன தேரர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். கடந்த 22ஆம் திகதி இந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, சாசன முன்னாள் அமைச்சர் விதுர விக்ரமநாயக்க, முன்னாள் தொல்பொருள் ஆணையாளர் நாயகம் பேராசிரியர் துசித மெண்டிஸ், முன்னாள் தொல்பொருள் இயக்குனர் நாயகம் நிஷாந்தி ஜெயசிங்க, திட்டமிடல் இயக்குனர் அனுர பண்டார ஆகிய 9 பேர் இந்த மோசடியில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் 2000 ஆண்டுகளுக்கும் மேலான பழமையான சைத்தியை மிக மோசடியான முறையில் விற்கப்பட்டுள்ளது. மல்வத்த மகாநாயக்க தேரரும் ஏமாற்றப்பட்டார். தேரர்களுக்கு இது குறித்து தெரியாது. இது தொடர்பாக குற்றப்புலனாய்வு துறை நடவடிக்கை எடுக்கும் என்று நான் நம்புகிறேன் என தேரர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார்.
මේ රජය බාර ගන්න පෙර රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා ඇතුළු කණ්ඩායම කරපු විකිණීම සම්බන්ධයෙන් මිලියන 300කට දැනට මිහින්තලාවේ පවතින අනුලා ස්තූපය මිලියන 300කට විකුණලා තියෙනවා විදුර වික්‍රමනායක ඇතුළු කණ්ඩායම.
பதவி நீக்கப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு புலத் சிங்கள பகுதியில் ஒரு பிரபல தொழிலதிபர் பெறுமதியான காணியொன்றை வழங்கியுள்ளார் என தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு தகவல் கிடைத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதற்கமைய காணி பரிவர்த்தனை நடந்த விதம் மற்றும் சம்பந்தப்பட்ட தொழிலதிபருக்கும் தேசபந்து தென்னகோனுக்கும் இடையிலான உறவு குறித்த லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு விசாரணை நடத்தவுள்ளது. குறித்த தொழிலதிபர் ஒரு பிரபலமான பேக்கரி நிறுவனத்தின் உரிமையாளர் என தெரிய வந்துள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
1000 ஆண்டுகள் பழமையான சிவன் கோயிலை சொந்தம் கொண்டாடுவதில் தாய்லாந்து மற்றும் கம்போடியா ஆகிய நாடுகளுக்கு இடையே ஏற்பட்டுள்ள மோதலால் தென்கிழக்கு ஆசியாவில் பதற்றம் நிலவுகிறது. தென்கிழக்கு ஆசிய நாடுகளான தாய்லாந்து மற்றும் கம்போடியா இடையே எல்லை பகுதியான பிரே விஹியரில் உள்ள தா மோன் தாம் கோயில் மற்றும் 817 கிலோமீட்டர் பரப்பளவு நிலத்தை உரிமை கொள்வதில் நீண்ட காலமாக சிக்கல் நிலவுகிறது. 1100 ஆண்டுகள் பழமையான சிவன் கோயில் கம்போடியாவுக்கு சொந்தமானது என சர்வதேச நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் அதற்கு பாரம்பரிய அந்தஸ்து கோரி யுனெஸ்கோவை கம்போடிய அரசு அணுகியது. இதனால் தாய்லாந்தில் போராட்டங்கள் வெடித்தன. இந்நிலையில் கடந்த மே மாதம் இரு நாடுகளுக்கும் இடையே நடந்த மோதலில் கம்போடிய ராணுவ வீரர் கொல்லப்பட்டார். இதனால் தாய்லாந்து உடனான உறவை கம்போடியா முறித்து கொண்டது. இருப்பினும் அவ்வப்போது இரு நாடுகளும் எல்லையில் மோதிக்கொண்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பாங்காக் அண்மையில் உள்ள டஃப்ரோம் என்ற இடத்தில் அத்துமீறி கம்போடியா தாக்குதல் நடத்தியதாக தாய்லாந்து குற்றம் சுமத்தியுள்ளது. இதனால் எல்லையில் இரு நாட்டு வீரர்களும் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். சர்ச்சைக்குரிய எல்லையில் உள்ள கம்போடியாவின் இராணுவ இலக்கை தாய்லாந்தின் F-16 போர் விமானம் அழித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் கம்போடியா பீரங்கி மற்றும் ஏவுகணைகளை கொண்டு தாக்கியதில் 8 வயது சிறுவன் இராணுவ வீரர் உள்பட 11 பேர் கொல்லப்பட்டதாக தாய்லாந்து குற்றம் சுமத்தியுள்ளது. இரு நாடுகளின் எல்லையோர கிராமங்களிலிருந்தும் ஏறத்தாழ 40,000 பேர் இடமாற்றம் செய்யப்பட்டனர். ரஷ்யா, யுக்ரைன், இஸ்ரேல், காசா என அடுத்தடுத்த போர்களால் உலகம் பல்வேறு சிக்கல்களை எதிர்கொண்டுள்ள நிலையில் தற்போது கம்போடியா, தாய்லாந்து இடையிலான பதற்றம் மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
செப்டம்பர் மாதம் நடக்கும் ஐநா கூட்டத்தில் பாலஸ்தீன அரசை ஒரு தனி நாடாக அங்கீகரிக்க பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரானின் முடிவை அமெரிக்காவும் இஸ்ரேலும் கடுமையாக கண்டித்துள்ளன. பிரான்சின் இந்த முடிவானது அக்டோபர் 7 தாக்குதலில் பாதிக்கப்பட்ட மக்களை அவமானப்படுத்தும் செயல் என அமெரிக்க வெளிவிவகார செயலாளர் மார்க்கோ ரூபியோ குறிப்பிட்டுள்ளார். பாலஸ்தீனத்தை நாடாக அங்கீகரிப்பது பயங்கரவாதத்திற்கு துணை போகும் செயல் என்றும் இஸ்ரேலின் இருப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் நடவடிக்கை இதுவென்றும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாஹூ விமர்சித்துள்ளார். ஐரோப்பாவின் மிகவும் பலம் பொருந்திய நாடுகளில் ஒன்றான பாலஸ்தீன அரசை தற்போது அங்கீகரிக்கும் அல்லது அங்கீகரிக்க திட்டமிடும் 142 நாடுகளில் ஒன்றாகும். காசாவில் உள்ள 2 மில்லியனுக்கும் அதிகமான பாலஸ்தீனிய மக்களின் நிலை மோசமடைந்து வருவது குறித்து சர்வதேச கவலைகள் எழுந்துள்ள நிலையிலேயே பிரான்ஸ் தரப்பில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. அமெரிக்க ஆதரவு இஸ்ரேலிய ராணுவத்தின் நடவடிக்கைகள் ஒரு மோசமான மனிதாபிமான நெருக்கடியை தூண்டிவிட்டுள்ள நிலையில் காசா முழுவதும் பெருமளவிலான பட்டினி பற்றிய எச்சரிக்கைகளும் விடுக்கப்பட்டுள்ளன. ஆனால் கடந்த 8 மாதங்களாக காசாவில் உள்ள பாலஸ்தீன மக்களுக்கு உணவளிக்க மறுத்து வரும் இஸ்ரேல் அப்படியான குற்றச்சாட்டுகளுக்கு பொறுப்பேற்க முடியாது என மறுத்துள்ளது. அப்பாவி பாலஸ்தீன மக்களின் தற்போதைய நெருக்கடி நிலைக்கு இஸ்ரேல் மாத்திரமே பொறுப்பு என பிரான்ஸ் குற்றஞ்சாட்டியுள்ளது. ஜனாதிபதி மேக்ரோன் நிர்வாகத்தின் இந்த முடிவை கடுமையாக சாடிய இஸ்ரேலின் துணை பிரதமர் யாரேவ் லெவின், இது பிரான்ஸ் வரலாற்றில் ஒரு கரும்புள்ளி என்றும் பயங்கரவாதத்திற்கு நேரடி உதவி அளிக்கும் முயற்சி என்றும் கூறினார். இதனிடையே பாலஸ்தீன அதிகார சபையின் சிரேஷ்ட அதிகாரி ஹுசைன் அல் ஷேக் இந்த நடவடிக்கையை வரவேற்றுள்ளார். மேலும் இது சர்வதேச சட்டத்திற்கான பிரான்சின் அர்ப்பணிப்பையும் பாலஸ்தீன மக்களின் சுயநிர்ணய உரிமைகள் மற்றும் நமது சுதந்திர அரசை நிறுவுவதற்கான அதன் ஆதரவையும் பிரதிபலிக்கிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.